அத்தனை மனைவிகளை மணந்தவர் பெற்ற பிள்ளை இவன் எத்தனை கல்யாணம் பண்ணுவானோ யார் பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அப்படி பார்த்தாராம். பெற்றவர் தசரதர் அப்பா. ஆனால் இந்த ராமனை வளர்த்து வில் பயிற்சியை சொல்லிக் கொடுத்தவர் குரு வசிஷ்டர். அருந்ததி என்று சொல்லக்கூடிய அம்மையாரோடு வாழ்ந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாட்டை நிலைநிறுத்திய வசிஷ்டருடைய மாணவன் சொன்னதுக்கு அப்புறம், ஓ வசிஷ்டருடைய சீடனா அப்படின்னு ராமனை அன்போடு ஆற தழுவினார். அந்த காலத்துல அந்த குடும்பத்தில் இருக்கிற பேரை சொன்னா அதுக்கு தான் அந்த மரியாதை கிடைச்சது இல்லையா? அந்த வகையில் ராமன் லக்ஷ்மணன் வரவேற்பு பண்ணியாச்சு. மறுநாள் சிவதனுசு ராஜாதி ராஜாக்கள் எல்லாம் வளைக்க ஆசைப்பட்டாங்க. சீதையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வில்லை யாராலும் அசைக்க முடியல. அப்போ சீதையின் திருக்கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ, என் மகளுக்கு இந்த கல்யாணம் நடைபெற வேண்டுமானால் இந்த வில்லை வளைக்க முடியுமோ முடியாதோ என்று ஏங்குகிற அந்த நேரத்தில் விஸ்வாமித்திரர் ராமனை ஒரு பார்வை பார்த்தார். பேசல, அப்படி பார்த்தார். இந்த பார்த்த பார்வை, ராமா இந்த வில்லை வளைக்கிறியா அப்படின்னு கேட்கிற மாதிரி. அவங்க ஏற்கனவே பார்த்துக்கிட்டாங்க, மனசு ஒன்னா போச்சு. அந்த அம்மா இவரு, இவரு அந்த அம்மாவை நினைச்சு கிடக்குறாங்க. இவர் போய் இப்ப வில்ல வளைக்கிறார், அதுக்குன்னு தானே காத்துக்கிறார் நம்ம சாமி, அதுக்கு என்னன்னு எழுந்துக்காராம். தொட்டதை கண்டனர் இற்றதை கேட்டனர் அப்படின்னு எழுதுறார். இந்த ராமன் எழுந்து போய் அந்த வில்ல தொட்டத்தான் ஜனங்க பார்த்தாங்கன்னா பெரிய ஒரு சத்தம். அந்த வில் ஒடிஞ்சு விழுந்த ஓசை கேட்டனர். தொட்டதை கண்டனர் இற்றதை கேட்டனர். என்ன நடந்தது உள்ளன்னு தெரியல. ஆனா என்ன நடந்ததுன்னு கம்பர் எழுதுறார். எப்படின்னா, இந்த வில்லு கையில வச்சுக்கிறாரு, மேல ஒரு வளைவு கீழே ஒரு வளைவு இருக்கு இல்லையா? அந்த சிவதனுசை நிமிர்த்தி இந்த பாதத்தால கட்ட விரலால கீழே இருக்கிற வளைவு மெரிச்சுக்கிட்டாராம். மேல இருக்கிற வளைவுல நான் கூட்டி இழுக்கிறார். இந்த கீழே இருக்கிற வளைவு சொல்லிச்சான், நானே பாக்கியவான், நானே புண்ணியம் பண்ண, ராமன் பாதம் என் மீது பட்டு விட்டது, நான் பாக்கியசாலின்னு சொல்லிச்சான்.